Audio Jungle.
Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். நம்ம தளபதி விஜய் அவர்கள் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் மாஸ்டர் படத்தில் நடித்து அதுக்கப்புறம் லியோ படத்திலும் நடித்து முடித்தார். இப்படம் உலகளவில் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வசூலிலும் சாதனை படைத்தது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயமே. அதைத் தொடர்ந்து தளபதி விஜய் அவர்கள் தற்போது தன்னுடைய 68வது படத்தில் நடித்து வருகிறார். அதுக்கப்புறம் 69, 70 என இடையில் 2 திரைப்படங்கள் இருக்கும் நிலையில் விஜய் அவர்களின் 71வது படத்தை லோகேஷ் கனகராஜ் தான் இயக்கப் போகிறார் என்று தகவல்கள் கசிந்துள்ளது. பாருங்க, அது லியோ படத்தோட இரண்டாம் பாகமாக இருக்க வாய்ப்புள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் thalapathy68 படத்திற்கு பின் 2 வருடங்கள் அரசியலுக்காக சினிமாவில் இருந்து அவர் பிரேக் எடுக்கப் போவதாக கூறப்படுகிறது. இதன்படி பார்த்தால் அவர் மீண்டும் 2026 தான் படங்களில் நடிக்க துவங்க முடியும். அதே நேரத்தில் லோகேஷ் கனகராஜ் அடுத்த ஆண்டு ரஜினியின் தலைவர் 171 படத்தை இயக்க உள்ளார். இதன் பின் கைதி 2 படத்தையும் இயக்கலாம். இந்த படங்களை முடித்துவிட்டு விஜய் அவர்களின் தளபதி 71வது படத்தை லோகேஷ் இயக்குவார் என கூறப்படுகிறது. வரும் காலங்களில் இது உண்மையா இல்லையா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.